துரியோதனன் ஒரு அசுரன், கிருஷ்ண பக்தன் அல்ல. கிருஷ்ணரின் தூய பக்தர்களான பாண்டவர்களை சிறு வயதிலிருந்தே கொலை செய்ய முயன்றவன். தூதராக வந்த கிருஷ்ணரை கைது செய்ய முயன்றவன். இருந்தும் பலராமர் ஏன் சில நேரங்களில் துரியோதனனுக்கு ஆதரவாக செயல்பட்டார்? பலராமர் துரியோதனனுக்கு கதாயுதத்தில் பயிற்சி கொடுப்பதற்காக பல வருடங்கள் மிதிலையில் தங்கினார். அவர் தமது தங்கை சுபத்திரையை துரியோதனனுக்கு மணம் முடிக்க விரும்பினார். துரியோதனனை பீமன் வதம் செய்த போது பலராமர் கடும் கோபம் கொண்டார். பலராமரும் துரியோதனனும் நெருக்கமாக இருந்தது போல தோன்றினாலும் இறுதியாக பார்த்தால் துரியோதனன் பலராமருக்கு பிரியமானவன் அல்ல. பலராமரின் நடத்தையில் மேலோட்டமாக தெரியக்கூடிய முரண்பாட்டினை ஆராய்வதற்கு முன்பாக பலராமர் யார் என்பதை தெளிவாக அறிந்து கொள்ளுதல் அவசியம். பலராமர் ஒரு சாதாரண ஜீவன் அல்லர், விசேஷமான ஜீவனும் அல்லர், ஸ்வர்கலோகத்தில் வாழும் தேவனும் அல்லர். அவர் எண்ணிலடங்காத பிரபஞ்சங்கள் அனைத்திற்கும் ஆதியான முழு முதற் கடவுளாவார். கிருஷ்ணரிடம் உள்ள அனைத்து சக்திகளும் பலராமரிடமும் உண்டு. பலராமருக்கும் கிருஷ்ணருக்கும் இரண்டு வேற்றுமை மட்டுமே உள்ளன. ஒன்று, கிருஷ்ணர் கருமை நிற திருமேனி கொண்டவர், பலராமர் வெண்மை நிற திருமேனி கொண்டவர். இரண்டாவது, கிருஷ்ணர் அனைவராலும் சேவிக்கப்படும் முழுமுதற் கடவுளாக வீற்றுள்ளார். பலராமரோ அந்த கிருஷ்ணருக்கு சேவை செய்யும் முழுமுதற் கடவுளாக வீற்றுள்ளார். கிருஷ்ணருடைய வசிப்பிடம், ஆசனம், படுக்கை, பாதுகை, ஆபரணங்கள் முதலிய அனைத்தும் பலராமரின் தோற்றங்களே. எனவே பலராமரின் செயல்களை ஒருபோதும் தவறாக எண்ணிவிடக்கூடாது. ஒரு சிலரோ துரியோதனன் எவ்வாறு தனது சகோதரர்களான பாண்டவர்களுக்கு கிடைத்த உரிய மதிப்பு மரியாதையை எண்ணி பகைமையும் பொறாமையும் கொண்டானோ அவ்வாறே பலராமர் தனது சகோதரரான கிருஷ்ணருக்கும் தம்மை காட்டிலும் அதிக மதிப்பும் மரியாதையும் கிடைத்ததை எண்ணி பொறாமை கொண்டார் என்றும், அதன் காரணத்தினால் அவருக்கு துரியோதனன் மீது சற்று தரிசனம் இருந்தது என்றும் அபத்தமாக உளறி தங்களது முட்டாள்தனத்தை வெளிப்படுத்துகின்றனர். வேறு சிலரோ பலராமர் கிருஷ்ணரை போன்ற புத்திசாலி அல்லர் என்றும் அதனால் தீயவனையும் ஆதரித்தார் என்றும் உளறுகின்றனர். இத்தகு அயோக்கியத்தனமான கருத்துக்களை புறக்கணித்து உண்மையை தேடுவோமாக. கிருஷ்ண பலராமர் இரண்டு வேறுபட்ட மனோபாவங்களுடன் வீற்றுள்ள ஒரே முழுமுதற் கடவுள். முதலில் பலராமர் எவ்வழியில் துரியோதனனுக்கு சாதகமாக இருந்தார் என்பதை வரலாற்று ரீதியாக பார்ப்போம். பலராமர் துரியோதனனுக்கு கதாயுதம் கற்றுக் கொடுத்தார். ஆம், அஃது உண்மையே. வேத கலாச்சாரத்தில் யுத்த கலையை கற்றுக்கொள்வதற்கு ஒரு குருவிடம் அவரது எதிரியே வந்தால் கூட அந்த குருவானவர் பாடம் கற்றுக் கொடுப்பது வழக்கம். சீடனாக செயல்படுபவனும் குறைந்தபட்சம் அந்த தருணத்தில் குருவிற்குரிய அனைத்து மரியாதைகளையும் அவருக்கு வழங்கி பணிவுடன் கலையை கற்க வேண்டும். திருஷ்டத்யும்னனுக்கு பாடம் கற்றுக் கொடுத்த துரோணர் இதற்கு மிகச்சிறந்த உதாரணமாவார். துரியோதனனுக்கு பலராமர் கலை கற்பித்தார் என்பதை காணும்போது அதன் பின்னுள்ள வேத வழக்கத்தையும் கவனித்தல் அவசியம். எனவே பலராமரை அணுகிய துரியோதனனுக்கு அவர் கலை கற்றுக் கொடுத்ததில் எந்த சிக்கலும் இல்லை. உண்மையில் பலராமர் பீமனுக்கும் கலையை கற்றுக் கொடுத்தார். அவர் பீமன், துரியோதனன் இருவருக்குமே குருவாக செயல்பட்டார். தமது மாணவர்கள் சிறப்பான வீரர்களாக செயல்படும் போது அதில் திருப்தி அடைவது இயற்கை. அதன் அடிப்படையில் பலராமர் துரியோதனனிடம் திருப்தி அடைந்திருந்தார். அதற்காக அவர் துரியோதனனை முற்றிலுமாக விரும்பினார் என்று கூறிவிட முடியாது.
பலராமர் துரியோதனனுக்கு சுபத்திரையை மணம் முடிக்க விரும்பினார். துரியோதனனும் அர்ஜுனனைப் போலவே சுபத்திரையின் அத்தை மகன் உறவு என்பதால் அதில் பிழை ஏதும் இல்லை. அந்த தெய்வீக லீலையின் சமயத்தில் சுபத்திரை அர்ஜுனனை விரும்புகிறாள் என்பதை பலராமர் அறிந்திருக்கவில்லை. எனவே இதில் துரியோதனனின் பக்கம் என்று சொல்வதற்கு ஏதுமில்லை. இந்த இரண்டு சம்பவங்களும் திரௌபதியை கௌரவர்கள் அவமானப்படுத்தியதற்கு முன்பாக நடந்தவை என்பதையும் கவனித்தல் அவசியம். பலராமர் உண்மையிலேயே துரியோதனனின் பக்கம் இருந்திருந்தால் அவர் நிச்சயம் குருஷேத்திர போரில் துரியோதனனுக்கு சாதகமாக நின்றிருப்பாரே, அல்லது குறைந்தபட்சம் கிருஷ்ணரை போல ஆயுதம் ஏந்தாமல் துரியோதனனின் பக்கம் இருந்திருக்கலாமே. துரியோதனனின் மகள் லட்சுமணாவை சாம்பன் மணமுடிக்க விரும்பிய சம்பவத்தில் பலராமர் துரியோதனனின் மீது கடும் கோபத்தை வெளிப்படுத்தி மொத்த அஸ்தினாபுரத்தையும் யமுனையில் மூழ்கடிக்க முடிவு செய்தார். துரியோதனனின் மீது பலராமருக்கு பிரியம் இருந்தது உண்மையாக இருந்தால் அவ்வாறு மூழ்கடிக்க முடிவு செய்திருப்பாரா? மகாபாரதத்தை யாரேனும் உற்று நோக்கினால் துரியோதனனிடமும் பல நற்குணங்கள் இருப்பதை காண முடியும். துரியோதனன் இதர அசுரர்களைப் போல பிராமணர்களை மதிக்காது மக்களை வஞ்சித்து கொலை செய்த அசுரன் அல்ல. உண்மையில் இன்றைய காலகட்டத்தின் ஆயிரக்கணக்கான அரசியல்வாதிகளை காட்டிலும் துரியோதனன் பல்லாயிரம் மடங்கு சிறப்பான அரசனாக செயல்பட்டான். ஆயினும் அவனிடம் இருந்த மிகப்பெரிய கெட்ட குணம் பொறாமை. பாண்டவர்களின் மீது அவன் கொண்டிருந்த பொறாமையே அவனது எல்லா நற்குணங்களையும் மறைத்துவிட்டது. ஒரு சத்திரியன் தன்னை விட செழிப்பாகவும் பலமாகவும் இருப்பவனாக காணும்போது பொறாமை கொள்வது இயற்கைதானே என்று நினைக்கலாம். ஆனால் துரியோதனனின் விஷயத்தில் பாண்டவர்கள் சாதாரண சத்திரியர்கள் அல்ல. மாறாக பாண்டவர்கள் கிருஷ்ணரின் தூய பக்தர்கள். ஒரு பக்தன் மற்றொரு பக்தனை காட்டிலும் சில சிறப்பான திறமைகளை வெளிப்படுத்தும் போது அதை காணும் பக்தன் அந்த சக பக்தனை பார்த்து மகிழ்ச்சி அடைய வேண்டும், பெருமை அடைய வேண்டும், பொறாமை கொள்ளுதல் கூடாது. அவ்வாறு பக்தனின் மீது யாரேனும் பொறாமையினை வெளிப்படுத்தினால் அந்த பொறாமையை அவனை அழித்துவிடும். அதுவே துரியோதனனின் வாழ்வில் நிகழ்ந்தது. பொறாமையுடையவனை பலராமர் ஆதரித்தாரா? நிச்சயமில்லை. பக்தர்கள் கிருஷ்ணரை அறிவதற்கு உதவும் ஆதி குருவாக இருப்பவர் பலராமரே. அவருக்கு நெருக்கமானவர்கள் யார் என்பதை அறிந்து கொள்வது அவ்வளவு எளிதல்ல. பாணாசுரனும் ராவணனும் கூட சிவபெருமானோடு நெருக்கமானவர்களாக இருந்தவர்களைப் போலவும் அவரது கருணையை பெற்றவர்களைப் போலவும் தோன்றலாம். ஆனால் அத்தகைய கருணையும் நெருக்கமும் உண்மையான கருணையோ நெருக்கமோ அல்ல. பலராமருக்கும் துரியோதனனுக்கும் இடையிலான உறவை அறிவதற்கு துரியோதனன் யார் என்பதையும் உணர்தல் அவசியம். துரியோதனன் கலியின் ஒரு அம்சமாக கூறப்பட்டுள்ளான். எனவே துரியோதனன் வெளிப்புறத்தில் ஒரு குரு பக்தனை போல தோன்றினாலும் உண்மையில் அவன் கலியின் சீடனாகவும் கலியின் சேவகனாகவுமே இருந்தான். ஒரு தந்தை தன் பேச்சை கேட்கும் மகனிடமும் கருணை காட்டுகிறார், பேச்சை கேட்காத மகனிடமும் கருணை காட்டுகிறார். அதே போல அனைவருக்கும் தந்தையான பலராமர் அனைவரின் மீதும் கருணை கொண்டவர். ஆயினும் அந்த கருணையின் தன்மை வெவ்வேறு மனிதர்களிடம் அவரின் அணுகுமுறையை பொறுத்து வேறுபடுகிறது. எனவே உண்மையான பக்தனாக கிருஷ்ண சேவையையும் வைஷ்ணவ சேவையையும் விரும்புபவன் மட்டுமே தெய்வீக அறிவையும் உண்மையான கருணையையும் பெற முடியும். துரியோதனனை போன்ற ஏமாற்றுக்காரர்கள் ஒருபோதும் பலராமருக்கு பிரியமானவர்களாக இருக்க முடியாது. பலராமர் என்றென்றும் கிருஷ்ணரின் பக்கமே, கிருஷ்ண பக்தர்களின் பக்கமே. அவர் ஒருபோதும் துரியோதனனை போன்ற அசுரர்களின் பக்கத்தில் இருப்பதில்லை.